இஸ்லாமிய பெண்களுக்கு நான் விடுதலை வாங்கி கொடுத்துட்டேன் பார்த்தீர்களான்றாரு பிரைம் மினிஸ்டர். ஒரு ஆண் ஒரு பெண்ணை நீங்க விவாகரத்து செய்யறதா இருந்தா எடுத்தவொடனே இவங்க சொல்ற மாதிரி உடனே காலைல போன்ல தலாக் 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 பண்ண முடியாது. அதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. அதை பின்பற்றி தான் அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்க எடுக்கணுங்கிறாங்க. அப்ப இது வந்து ஓட்டுக்காக அந்த மக்களை இரண்டாக பிரிச்சு அந்த வாக்குகளை கவரணும்னு சொல்றாங்க. இதுதான் காங்கிரஸ் கட்சி அதை எதிர்க்குது. அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஏன் ராகுல் காந்தி வரவில்லை அப்படின்னு கேட்கிறாங்க. ராகுல் காந்தி போற எல்லா ஊர்லயும் வந்து கோயிலுக்கு போறாரு. ராமர் மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கு, பக்தி இருக்கு, கும்பிட்டுட்டு தான் இருக்காரு. நீங்க கட்டின இந்த ராமர் கோயிலுக்கு நான் வரமாட்டேன். பொருளாதார ரீதியா பல மாநிலங்கள் பின்தங்கி இருக்கு. இந்திய பொதுத்துறை நிறுவனங்களா ஓனை வித்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப பாரு கோயில், இப்ப பாரு மதம், இப்ப பாரு ஜாதி, இதை பத்தியே தான் பேச்சு. இந்தியா கூட்டணியில் மேஜர் பார்ட்னர் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலிருந்து வந்தோடனே நேரடியாக அனுமார் கோயில் போயிட்டு நெத்தியில திலகத்திட்டு தான் அவர் முதல்ல பிரச்சாரத்தை தொடங்குறார். இவர்கள் யாரு வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவங்க? இப்போ உத்தவ் தாக்கரே அப்பா பால் தாக்கரே வந்து பாகிஸ்தான் வந்தவரா? இது இந்த மாதிரியான ஒரு அரசியல் கூத்த இந்தியாவுல இது வரைக்கும் 70 ஆண்டு காலத்துல யாரும் பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம். தற்போது நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி காங்கிரசும் பாஜகவும் ஒரு கேள்வி பதில் வினாவிடை மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க பிரச்சாரத்துல. என்னன்னா, ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்டா அதற்கு பதில் சொல்லாம திரு அமித்ஷா ஒரு 4-5 கேள்வி கேட்கிறாரு. அந்த வகையில அமித்ஷா திரு ராகுல் காந்திக்கு வைத்த மிக முக்கியமான ஒரு 5 கேள்விகள், அதை தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் கேள்வி, முத்தலாக் முறையை திரும்ப கொண்டு வர காங்கிரஸ் விரும்புகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுக்கு முன்னாடி ராகுல் சொன்ன கேள்வியில இருந்து இது சொன்னாதான் கரெக்டா இருக்கும்.
சரிங்க, அந்த கேள்வி சொல்லுங்க.
உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி எல்லாம் சொல்றாங்க, ராகுல் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் பொதுத்தளத்தை விவாதிக்கணும் அப்படின்ற அதுக்கு நான் தயாருங்கிறார்.
ம் ம்
அதுக்கு இது வரைக்கும் இப்ப வரைக்கும் பிரதமர் அவர்கள் எந்த பதிலும் சொல்லல.
ஆமா,
அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இவர் என்ன பண்றாரு, அதை விட்டுட்டார். அதை விட்டுட்டு விவாதத்துக்கு வர்றாருன்னா இல்லையா, அதை விட்டுட்டார்.
விவாதத்துக்கு வர்றது ரெடியா இல்ல, விட்டுட்டார்.
இவர் நான் 4 கேள்வி கேட்கிறேன், நீ கேட்டில நான் 4 கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்தலாக் சட்டத்தை காங்கிரஸ் கட்சி ஆதரிக்கிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றாரு.
கேட்டார். ம்
முத்தலாக் சட்டம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. அதான் முத்தலாக்குங்கிறது இஸ்லாமியர்களுக்கு தனியா சில ஒரு இது இருக்கு, விலக்குகள் இருக்கு.
ம்
அதை வந்து இஸ்லாமிய திருமண முறைகள்ல வந்து அதை நீங்க முடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. அதை தான் இவர்கள் மாத்தி பொது சட்டமா கொண்டு வர்றாங்க. இது முத்தலாக் சட்டம், அதோடு சேர்த்து தான் அந்த பொது சிவில் சட்டம்.
ம்
அதாவது இவருக்கு இருக்கக்கூடிய தனி அந்தஸ்தை, தனி சட்டத்தை, சரியத் சட்டத்தை எடுத்துட்டு எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு சட்டத்தோட கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த 2 கேள்வி இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
அதுல ஒண்ணு வந்து முத்தலாக் சட்டம், அதை வந்து பொது சிவில் சட்டம்.
ம்
ரெண்டுக்கு காங்கிரஸ் கட்சி ஆதரிக்குதா இல்லையா?
காங்கிரஸ் கட்சி இந்தியாவின் மீதும் இந்திய அரசியல் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து அதன்படி இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப பொது சிவில் சட்டம் வந்துட்டா இஸ்லாத்துக்கு எதிரானது ஏதாவது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இஸ்லாமியர்களுடைய ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு விதமான கலாச்சாரம், பண்பாடு, மொழி, திருமண உறவுகள்லாம் இருக்கு.
ம். இல்ல. ஆமா ஆமா.
அது இஸ்லாமியர்களுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. திருமணத்திற்கு வந்து இங்க ஆடம்பரம் கிடையாது, எந்த விதமான சீர்வரிசையும் கிடையாது.
ம். ம்.
ஒரு 5 நிமிஷத்துல இஸ்லாமிய திருமணம் நடந்து முடிஞ்சிடும், 5 நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
ஆமா,
இதுதான் அவர்களுடைய திருமண முறை. அதே மாதிரி விவாகரத்து முறை அப்படின்னா, விவாகரத்து முறை எப்படின்னா, ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த பெண் வந்து அந்த கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு, அது பேர் குலான்னு சொல்லுவாங்க. 3 முறை ஒரு கணவரை, 3 கணவரை டைவர்ஸ், 2 கணவர் டைவர்ஸ், 3வது கணவரை திருமணம் பண்ணிக்கலாம். ஒரு பெண்ணுக்கு 3 திருமணம் செய்வதற்கு அனுமதி இருக்கு இஸ்லாத்துல இருக்கு.
இஸ்லாத்துல.
ஒரு பெண்ணுக்கு
ஆனா பொதுவா பொதுவெளியில பேசப்படுறது என்னன்னா, ஆண்கள் 4 கல்யாணம் பண்ணிப்பாங்க, அதுல வேணும்னா வந்து பொண்ணு கூட இருப்பாங்க, இல்ல தலாக் சொல்லிட்டு வேற பொண்ணு கூட போய் சேர்ந்துருவாங்க. இந்த கலாச்சாரத்தை நம்ம தமிழ் கலாச்சாரம் அல்லது இந்திய கலாச்சாரம் ஏத்துக்கல, இந்து மத கலாச்சாரம் ஏத்துக்கல, அதனாலதான் நம்ம அந்த தலாக்குன்றத முறையை எதிர்க்கிறோம் அப்படின்றது.
இல்ல, அது அந்த அவங்க சொல்லக்கூடிய காரணம் அந்த காரணம் கிடையாது.
ம்.
அவங்க சொல்லக்கூடிய காரணம் பெண்களை வந்து அடிமைப்படுத்துறாங்க, அதனால இஸ்லாமிய பெண்களுக்கு நான் விடுதலை வாங்கி கொடுத்துட்டேன் பார்த்தீர்களான்றாரு பிரைம் மினிஸ்டர்.
ஓகே ஓகே. ம்.
இது வந்து இந்த சட்டத்தில் முதல்ல புரிஞ்சுக்கணும். திருமண உறவு சட்டம், இஸ்லாமிய உறவு சட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை நீங்க விவாகரத்து செய்யறதா இருந்தா எடுத்தவொடனே இவங்க சொல்ற மாதிரி உடனே காலைல போன்ல தலாக் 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 பண்ண முடியாது.
ம். தலாக் தலாக் தலாக்.
அதற்கு சில வழிமுறைகள் இருக்கு.
Okay okay.
முதலில் அந்த 2 பேரையும் கூப்பிட்டு பேசுவாங்க.
ம்.
3 மாசம் அவங்களுக்கு டைம் கொடுப்பாங்க.
ம்.
3 மாசம் கழிச்சு திருப்பி கூப்பிட்டு பேசுவாங்க. 3 மாசம் கழிச்சு திருப்பி அவங்க மனநிலை, மனித மனநிலை மாறணும் இல்லையா?
ம்.
3 மாசம் கழிச்சு அவங்க மாறலன்னா இவங்க சேர்ந்து வாழவே முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதற்கு பிறகுதான் 2 பேரும் பிரிஞ்சு போய் சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் கொளுத்திக்கிட்டு சாக வச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு பதிலாக நீங்க சுமூகமா பிரிஞ்சு போய் உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க. உங்களுடைய
அந்த தலாக்கு இடையில 3 மாசம் கேப் இருக்கணுமாங்களா? அது உண்மையா?
ஆமா 3 மாசம் கேப்.
ஒரு ஒரு தலாக்குக்கும் இன்னொரு தலாக்கு 3, கிட்டத்தட்ட 9 மாதம் கிட்ட வரும்.
அந்த 3 மாசம் எதுக்கு அப்படின்னா, ஆமா எதுக்கு அப்படின்னா அதுக்குள்ள அவங்க மனநிலை மாற்றத்துக்கு.
அது மாறிடலாம்.
ஏன்னா ஒரு திருமண பந்தம்ங்கிறது 2 குழந்தை இருக்கும், ஒரு குழந்தை இருக்கும்.
ம்.
திடீர்னு ஒரே நாள் ஃபைன் மார்னிங்ல வந்து அவங்க 2 பேரும் பிரிஞ்சு போயிட முடியாது. 2 பேரும் தனியா இருந்து வாழ்ந்து பாருங்க 3 மாசம். இந்த வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா திருப்பி அப்படியே இருந்துக்கு. இல்ல முதல்ல ரெண்டாவது முறை பேசுவாங்க திருப்பி.
முதல் தலாக். ம்.
ரெண்டாவது முறையும் அது மாதிரி இல்லைன்னா அந்த மாதிரி முடிஞ்சு போச்சு. மூன்றாவது முறையும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சரி ஓகே, நீங்க ஒன்னா இருந்து சண்டை போட்டு ஒருத்தரை ஒருத்தரை காயப்படுத்திக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணாம உங்களுடைய வாழ்க்கை எது தேவையோ உங்களுக்கு தேவையோ அதை எடுத்துங்க.
ரெண்டாவது தலாக். ம். ம்.
நீங்க அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துங்க. அந்த பெண்ணுக்கு மாசம் மாசம் ஜீவானாம்சம் மாதிரி கொடுத்துடணும். இந்த மாதிரி பேசி முடிப்பாங்க. இது வந்து ஆண் சொல்லக்கூடிய தலாக் முறை. பெண்கள் குலாங்கிற ஒரு இது இருக்கு. ஆண்கள் தலாக்குங்கிற மாதிரி பெண்கள் குலா. ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் பண்ணிட்டாங்க, அந்த ஆண் கூட வாழ முடியல அப்படின்னா அந்த பொண்ணு எந்த காரணமும் சொல்ல தேவையில்லை. ஒரு ஆண் எதுக்காக அந்த பொண்ணு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எதுக்காக டைவர்ஸ் பண்றேன்றது? ம்.
எனக்கு இவனு கூட வாழ பிடிக்கல, நான் இவனுக்கு விவாகம் பண்றேன்னா 3 மாசம் தான் அதே மாதிரி பிரிச்சு வைப்பாங்க, திருப்பி சேர்த்து பேசி பார்ப்பாங்க, முடியலையா அந்த பொண்ணு வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. இதுக்கு அந்த மதம் அனுமதிக்குது. ம்.
அனுமதிக்குது சட்டம் அனுமதிக்குது. அதே மாதிரி ஒரு பெண் வந்து கணவரை இறந்துட்டாரு, 3 மாசம் 10 நாள் ஈத்தான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த 3 மாசம் 10 நாள் வரைக்கும் அந்த பொண்ணு திருமணம் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு சில விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அந்த கணவன் மனைவி ஒன்னா இருக்கிறப்ப ஏதோ கருவுற்று இருந்தா அந்த 3 மாசம் 10 நாளா தெரிஞ்சிடும். இந்த 3 மாசம் 10 நாளுக்குள்ள அது எதுவும் இல்லை அப்படின்னா அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3 திருமணம் பண்ணிக்கலாம் ஒரு பெண் பிடிக்கலன்னா, எந்த காரணமும் சொல்லாமல்.
ஓகே.
ஒரு பெண் விவாகரத்து வாங்குறது இஸ்லாத்தின் முறைப்படி ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஓகே. ஓகே.
எந்த காரணமும் சொல்ல தேவையில்லை, எந்த விதமான இது ரீசன் சொல்ல தேவையில்லை.
ம்.
ஆனா ஆண் வந்து ஒரு பெண்ணை விவாகரத்து செய்யறப்ப அந்த பொண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், காரணம் சொல்லணும், இவ்வளவு நாள் கேப் இருக்கணும்.
ஓகே. ம். ஓகே. அப்போ இந்த தலாக் தடை சட்டம் என்பது பெண்களுக்கான விடுதலை இல்லை, அது வந்து மதத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடு.
மதத்திற்கு எதிராக செய்யற ஒரு மதத்தின் பேரால அவங்க செய்யறாங்கிறத அவங்களுடைய கண்ணு உறுத்துதே தவிர பெண்களுக்கு எதிரான விஷயம் கிடையாது.
ம். ஓகே. ஓகே. சரி.
அரபு நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகமா விவாகரத்து பண்ணுவாங்க. அது நம்மளுடைய நம்ம சமூகம் அப்படின்னா ஆண் சமூகமா இருக்க சேர்ந்தவர் இருக்கிறதுனால ஒரு சில பெண்கள் இங்க பேச முடியல.
ம்.
சில பெண்கள் என்ன பண்றாங்க, ஓப்பனா இப்பெல்லாம் படிச்சுட்டாங்க. இப்ப எல்லா வீடுகள்லையும் வந்து பெண்கள் படிச்சிருக்காங்க, எல்லாரும் வேலைக்கு போறாங்க, எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சரியா உறவு இல்லைன்னா அந்த பெண் வந்து நேரடியா போய் சொந்த பந்தங்களை கூட்டு வச்சு பேசி உடனே தலாக் வாங்கிட்டு அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நீங்க அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நீங்க ஒன்னா இருந்து பிடிக்காம சூசைட் பண்ணிக்கிறது, தீய வச்சுக்கிறது, அந்த மாதிரியான அந்த வேலைகள் செய்யாம உடல் வருத்தி கொண்டதுக்கு உங்களுக்கு பிரிஞ்சு போயிருங்க.
ம். உடல் வருத்தி கொள்வது. ம்.
ஒத்து வரலன்னா நீங்க ரெண்டு பேர்த்து பிரிஞ்சு போயிருங்க. உனக்கு வேற தேவையான இன்னொரு திருமணம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான இன்னொரு திருமணம் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
இது வந்து இதுல எங்க அடிமைத்தனம் இருக்கு, இதுல எங்க இது இருக்கு? இதுதான் இஸ்லாத்தினுடைய அந்த வழிமுறைகள், சட்டத்திட்டங்கள் சொல்லுது.
ம். ம்.
அதை பின்பற்றி தான் அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்க எடுக்கணுங்கிறாங்க.
ஓகே. சரி. அடுத்தது இன்னும் 2-3 கேள்வி வச்சிருக்காங்க. அவங்க என்னன்னா, காஷ்மீருடைய அந்த சிறப்பு அந்தஸ்தை கேன்சல் பண்ணிருக்காங்க, அது மீண்டும் கொண்டு வந்துருவோமா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இப்ப அந்த பெரும்பான்மையான வாழக்கூடியவர்கள் அதை அவங்க இந்த சட்டத்தை கேன்சல் பண்ணதுக்கு காரணமே பெரும்பான்மையாக வாழக்கூடிய முஸ்லிம்கள் வாழக்கூடிய மாநிலம்.
ம்.
அதை வந்து யூனியன் பிரதேசமாக ரெண்டா பிரிச்சு அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பன்னீர் சமூகத்தினுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக இது ஒரு வாக்கு அரசியலுக்காக பண்ணக்கூடிய விஷயம்.
ம். ம். ம்.
காலங்காலமா இது இது இப்ப இந்த ஆர்டிகல் 370 கொண்டு வந்ததுக்கு பிறகு அங்க என்ன நடந்திருக்குன்ற என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு?
ம். இல்ல, இது காங்கிரஸ் காலகட்டத்தில் தான் கொண்டு வந்தது.
இல்ல இவங்க இப்ப கேன்சல் பண்ணாங்களே ஆர்டிகல் 370, என்ன இவங்க சொன்னாங்க இந்த மாதிரி நாங்க ஆர்டிகல் கேன்சல் பண்ண பிறகு இங்க வந்து எல்லாரும் வீடு வாங்கலாம், எல்லாம் இது வாங்கலாம்.
கேன்சல் பண்ணதால என்ன மாற்றம் வரும்?
இன்னைக்கு வரைக்கும் அங்க ஒரு நிலைமை என்ன இருக்கு? அப்ப இது வந்து ஓட்டுக்காக அந்த மக்களை ரெண்டாக பிரிச்சு அந்த வாக்குகளை கவரணும்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதுதான் காங்கிரஸ் கட்சி அதை எதிர்க்குது. அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஏன் ராகுல் காந்தி வரவில்லை அப்படின்னு கேட்கிறாங்க. ராகுல் காந்தி போற எல்லா ஊர்லயும் வந்து கோயிலுக்கு போறாரு. அகிலேஷ் யாதவ் அந்த கோயிலுக்கு போல.
அதாவது ஏன் இன்னொரு படி மேல போனா இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முவை நீங்க கூப்பிடலையே, ஏன் நீங்க ராகுல் காந்தி அழைப்பு வச்சீங்களா கரெக்டா முறைப்படி?
திரௌபதி முர்மு. இல்ல, அதான் அவங்க காங்கிரஸ் கடிதம் அனுப்புனாங்களா? அவங்க இன்விடேஷன் அனுப்புனாங்க.
காங்கிரஸ் இந்தியாவினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு நீங்க முறைப்படி நீங்க உங்க மனமாட்சியம்லாம் பார்க்காம ஒரு மத்திய அமைச்சர் நேரடியா போய் அழைப்பு கொடுத்துருக்கலாம்ல ராகுல் காந்திக்கு, ஏன் கொடுக்கல? அப்போ உங்களுக்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாரோ அந்த இடம் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு இடம். கோர்ட் அன்னைக்கு தீர்ப்புகள் வந்துட்டாலும் கூட ஏத்துக்கிட்டாலும் கூட அந்த இடத்துல ரெண்டு பேரும் உரிமை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, ஒரு சாராருக்கு வருத்தமும் ஒரு சாராருக்கு சந்தோஷமும் இருக்கு. அந்த இடத்துல ஒரு சர்ச்சையான இடத்துல ஒரு கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல யார் மனு புண்படக்கூடாதுங்கிறாரு. ஆனா அவர் ராமர் கோயில் மத்த ஊர்ல இருக்கிற ராமர் கோயிலுக்குலாம் போறாரு. அந்த அயோத்தியில இருக்கிற ராமர் கோயிலுக்கு தான் ராகுல் காந்தி போகிற ஒழிய மத்த எல்லா ஊர்ல இருக்கிற ராமர் கோயிலுக்கும் போறாரு, எல்லா கோயிலுக்கும் போறாரு. அந்தந்த ஊர்களுக்கு இருக்கக்கூடிய போறப்ப அந்தந்த ஊர்ல என்னென்ன கோயில் பிரசித்தி பெற்ற கோயில்களோ அந்த கோயிலுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம்.
ராகுல் காந்தியில பிரியங்கா காந்திலாம் பல கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு ராகுல் காந்தி மட்டும் போல, பல தலைவர்கள் போல.
ஓகே.
ஏன்னா இது வந்து ஒரு கோயிலுக்கான விழாவாக நினைக்க நடத்தல, அரசியல் விழாவாக அவருடைய அஜெண்டாக்கள் ஒன்னாக, அவருடைய சாதனைகள் ஒன்னாக தேர்தல் நேரத்தில் பயன்படுங்கிறதுக்கு அதை வந்து இவர்கள் வந்து போய் அதுக்கு ஆதரவு கொடுத்துற மாதிரி ஆயிரும் இல்லையா?
அது ஒரு அரசியல்ன்றீங்க நீங்க. கட்டாயம்.
ராமர் மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கு, பக்தி இருக்கு, கும்பிட்டுட்டு தான் இருக்காரு.
ஆமா.
நீங்க கட்டின இந்த ராமர் கோயிலுக்கு நான் வரமாட்டார், அதான் விஷயம். இன்னைக்கு என்ன முழு பக்தியோட கட்டியிருக்கீங்களா என்னங்கிறது அந்த ராமருக்கும் உங்களுக்கு தான் தெரியும்.
இது அயோத்தி ராமர் கோயிலா இல்ல யோகி ஆதித்யநாத் ராமர் கோயிலா?
ராமர் கோயிலாங்கிறது அது கடவுளுக்கும் அந்த அவர்களுக்குள்ள விஷயம் அது. அதுல போக மாட்டேங்கிறார்.
ஓகே ஓகே.
இப்ப நாட்டுல நீங்க 10 வருஷம் ஆட்சி பண்ணிருக்கீங்க. இந்த 10 வருஷத்துல நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், நீங்க இல்லைன்னு சொல்லி எங்கிட்ட விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டா ஒரு ஜல ஜனநாயகம்.
ம். பரவாயில்ல.
நான் கேட்டது என்ன, நீங்க பதில் சொல்றது என்ன இருக்கு? விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதை விட்டுட்டு டைவர்ட் பண்ற மாதிரி எப்பெடுத்தாலும் ஜாதி, மதம், கோயிலு, இதே பேச்சு. உங்கள்ட்ட 2 மாடு இருந்தா ஒரு மாடை புடிங்கிருவாங்க, உங்க சொத்துக்கெல்லாம் பிடிங்கி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
இது வந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்னங்க ஆக போகுது? என்ன நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு என்ன ஆயிரப்போகுது? இன்னைக்கு எத்தனையோ வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. பொருளாதார ரீதியா பல மாநிலங்கள் பின்தங்கி இருக்கு. இந்திய பொதுத்துறை நிறுவனங்களா ஒவ்வொன்றும் வித்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இதை பத்தி எதை பத்தியுமே விவாதிக்காம எப்ப பாரு கோயில், எப்ப பாரு மதம், எப்ப பாரு ஜாதி, இதை பத்தியே தான் பேச்சு. நீங்க 5 வருஷத்துல என்ன செஞ்சிருக்கேன், இதெல்லாம் இல்லைன்னு நீங்க என் கூட விவாதிக்க தயாரா அப்படின்னு கேக்குறீங்களா?
ம்.
அதுக்கு பதிலே கிடையாது. அதை கேட்டா இப்படி டைவர்ட் பண்றது, இதுதான் அவருடைய அரசியல்.
ஓ, நேரடியா ஒரு நேருக்கு நேரா பேசுறதுக்கு தயாராக இல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
என்னத்தை பேசுவாங்கன்ற கண்டென்ட்டே கிடையாது.
பேசுறதுக்கு கண்டென்ட் இல்ல,
நீங்க என்னத்தை பேசுவீங்க? ராகுல் காந்தி மாதிரி ஃபுல் எவிடன்ஸோட பேசுவார்.
ப்ரிப்பேர்டு அண்ட் வித் With evidence.
பார்லிமெண்ட்லயே பிரிப்படலாம தான் பேசுறாரு. என்ன நீங்க பதில் சொல்றதுக்கு அங்க யார் இருக்கா? அதுக்கு என்ன பண்றது? இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை கலைக்கப்பட்ட பாடம் எனக்கு தான் தெரியும், வடிவேல் கலைச்ச மாதிரி கூட்டத்தை கலைச்சி விடுறதுக்கு இந்த மாதிரியான வேலைகள் பண்றாங்க. இது இந்திய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ.
எதையுமே நீங்க ஒரு ஒரு அளவுதான், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
ம். ம்.
நீங்க எப்ப பார்த்தாலும் மதம் ஜாதி மதம் சொல்லிட்டே இருக்க. அப்போ ஒரு மனுஷன் ஒரு ஸ்டேஜுக்கு அவனே யோசிக்க மாட்டானா?
ம்.
எப்ப பார்த்தாலும் இதுவே பேசிட்டு இருக்காங்க, என்ன செஞ்சோம்னு பேசல. இதுவே இவர்களுக்கு
இல்ல, இதுக்கு காரணம் என்னன்னா, சமீபத்துல வந்து ஒரு புள்ளி விவரம் கூட என்ன சொல்லுதுன்னா, இந்தியால இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சி அதிகமா இருக்கு, அது மீன் மக்கள் தொகை அதிகமா இருக்கு. 1950ல இருந்து 2015க்குள்ள பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட 43% வளர்ந்துருக்காங்க. ஆனா இந்துக்கள் 7.8% குறைஞ்சிருக்காங்க அப்படின்றது. இந்த மாதிரியான புள்ளி விவரம்லாம் வரும்போது இதையே பத்தி பேச வேண்டியதா இருக்கு.
இந்த டேட்டா பேஸ் தவறான டேட்டா பேஸ்.
ஓ.
2011 எடுத்த சென்சஸ் இப்ப கிட்டத்தட்ட 13-14 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
சென்சஸ் எடுத்த பிறகுதான் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இப்ப அது இல்லாம புள்ளி விவரங்கள் வெளிநாட்டுல இருந்து யாராவது சொன்னாங்கன்னா அதை எப்படி நம்ப முடியும்? சென்சஸே எடுக்கலையே நம்மகிட்ட.
Okay okay.
2011ல இருந்து இது வரைக்கும் சென்சஸே எடுக்கல. அப்படிங்கும் போது எந்த அடிப்படையில நீங்க பேசுறீங்க? இந்த 10 வருஷத்துல இவ்வளவு தூரம் பயணம் வளர்ந்துருக்கு அப்படின்னு யார் எடுத்தா சென்சஸ்?
பிரதமருடைய பொருளியல் குழு அவங்க தான் எடுத்ததா தகவல் சொல்றாங்க.
எப்படி சென்சஸ் ஒரு வீடு வீட்டுக்கு போய் எடுத்தா தெரியும் உங்களுக்கு. குத்து மதிப்பா ரேண்டமா சொன்னா அது எப்படி ஒரு ஒரிஜினல் சென்சஸ் ஆகும்?
Okay okay.
இந்தியாவில் சென்சஸ் எடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து 11 எடுத்தது இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது.
ம்.
அப்படிங்கும் போது எப்படி நீங்க வந்து அதை புள்ளி விவரத்தோட பேச முடியும்?
ம்.
நம்மள்ட்ட டேட்டாவே இல்லையே. டேட்டாவை எடுக்கட்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கட்டும், சென்சஸ் எடுக்கட்டும், அப்புறம் உயர்ந்திருக்கா தாழ்ந்திருக்காங்கிற விவாதங்கள் அப்புறம் வச்சுக்கலாம்.
ம். ம். ஓகே
இப்ப முழுக்க முழுக்க தேர்தலுக்காக அரசியலுக்காக பேசுறாங்க, அவ்வளவுதான்.
okay okay. Yogi Adityanath அவர்கள் வந்து இந்திய கூட்டணி வந்து ஒரு மரபணுவிலேயே வந்து பாகிஸ்தானியர்களா இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேற சொல்றதுக்கு வேற காரணம் கிடையாது.
ம்.
இந்தியா கூட்டணியில் மேஜர் பார்ட்னர் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் பஜன்பள்ளின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிலிருந்து வந்தோடனே நேரடியாக அனுமார் கோயில் போயிட்டு நெத்தியில திலகத்திட்டு தான் அவர் முதல்ல பிரச்சாரத்தை தொடங்குறார்.
ம்.
பல தலைவர்கள் இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே அவர் எந்த மாதிரியான சித்தாந்தத்துல இருக்கிறார், ஜெய் பவான் அவர் அந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு போறாரு.
ம். ஜெய் பவானி. ம்.
இவர்கள் யாரு வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவங்க?
பாகிஸ்தானின் மரபணுக்கள்
மரபணுக்கள்லாம் இவங்கெல்லாம் பாகிஸ்தான் மரபணுக்கள். இவங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்களா? உத்தவ் தாக்கரே வந்து பால் தாக்கரேயோட உத்தவ் தாக்கரே அப்பா பால் தாக்கரே வந்து பாகிஸ்தான் வந்தவரா? உங்களோட தான் அந்த மரபணுல வந்தவர் தான் உங்களோட 30 வருஷமா கூட்டணியில் இருந்தாரு. உங்களுடைய அந்த மரபணுல வந்தவர் கூட தான் உங்களுடைய ரொம்ப நாள் லாங் டைம் பார்ட்னரா இருந்தாரு. அப்பெல்லாம் எங்க போச்சு உங்களுக்கு?
அத்வானி சொல்றீங்களா?
இல்ல, பால் தாக்கரே சொல்ற உத்தவ் தாக்கரேயோட அப்பா சிவசேனா கட்சி பிஜேபியினுடைய மெயின் பார்ட்னரா இருந்தாங்களே, அப்பெல்லாம் உங்களுக்கு அந்த தெரியலையா?
ம்.
நீங்க தான் பிடி மாதிரி உருவாக்குனீங்க அரவிந்த் கெஜ்ரிவால. நீங்க அவரே நீங்க வளர்ந்து வர்றது பிடிக்காம அவரே காலி பண்றது காலி பண்றீங்க. இது தெரிஞ்சுதான் அவர் இந்தியா கூட்டணிக்கு நீங்க வந்திருக்கிறாரு. அவர் முழுக்க முழுக்க இந்திய நோட்டில வந்து லட்சுமி படத்தை அச்சடிக்கணும்னு சொன்னவர் தானே அவரு அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அப்ப அவர் மரபணு தவறான மரபணுவா? இல்ல உங்களுக்கு இந்த மரபணுலாம் டெஸ்ட் பண்றதா உங்க வேலையான்ற. அரசியல் பேசுங்க, நாட்டினுடைய வளர்ச்சி பேசுங்க, பொருளாதாரம் பேசுங்க, வேலை வாய்ப்பு பேசுங்க. அடுத்த மரபணு பத்தி தோண்டி பாக்குறது, அடுத்த ஜாதியை போய் நோண்டி பாக்குறது, இதே வேலையா அவங்களுக்கு?
இல்ல, எதுக்குற ஒரே காரணத்துக்காகவே அவங்க எல்லாம் வேற மரபணு கொலை, பாகிஸ்தானிய மரபணு கொலை சேர்ந்தவங்க
அவங்க இந்திய சொல்லத்தாங்க செய்வாங்க. அவங்க வேற சித்தாந்த ரீதியாக அவர்கள்ட்ட பேசுறதுக்கு தத்துவம் கிடையாது. சித்தாந்த ரீதியாக சொல்றதுக்கு அவங்க தலைவர்கள் கிடையாது. அதனால தமிழ்நாட்டுல வந்து எம்ஜிஆர் கொண்டாடுறாங்க, கேப்டன் ஜியை கொண்டாடுறாங்க, விஜயகாந்த் ஜின்னு போறாரு. அவங்க சொல்றதுக்கு தலைவரும் கிடையாது, சித்தாந்தமும் கிடையாது, கொள்கையும் கிடையாது. அவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மதம் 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 தான். அதனால தமிழ்நாட்டுல இங்க வந்தாங்கன்னா என்ன கேக்குறாங்க? எம்ஜிஆர் ஜி, ஜெயலலிதா ஜி அப்படிங்கிறாங்க. ஏன் உங்க தலைவர் யாராவது சொல்லி கேளுங்க, பொன் ராதாகிருஷ்ணன் ஜி, எலக்ட்ரேஷன் ஜி அப்படின்னு சொல்லி ஓட்டு கேளுங்க பாப்போன்றேன்.
ஜி.
ஏன் கேக்குறீங்க? உங்க தலைவர் இல்ல, கொள்கை இல்ல, சித்தாந்தம் இல்ல. இது அதனால என்ன பண்றது? இதை கலைச்சி விடுறதுக்கு என்ன பண்றது? ஜாதியை சொல்லி கேட்கறது, மதத்தை சொல்லி கேட்கறது. உங்க ஆட்டை திருடிட்டு போயிருவோம், மாட்டை திருடிட்டு போயிருவோம், வீட்டுல சட்டி கலாண்டு போயிருவான். இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறப்ப காக்கா சொல்லுவாங்க பாத்தீங்களா, நீ சாப்பிடலாம் பேய் வந்து சாப்பாடு தூக்கி போயிரும். இந்த கதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இது இந்த மாதிரியான ஒரு அரசியல் கூத்த இந்தியாவுல இது வரைக்கும் 70 ஆண்டு காலத்துல யாரும் பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்திய மக்கள் இப்ப விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் அதுக்கு உண்டான நல்ல ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
கட்டாயம். ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.